இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் அரபிக்கடலில் இஸ்ரேலுடன் இணைந்த வணிகக் கப்பல் ஒன்று ஆளில்லா வான்வழி வாகனத்தால் மோதி தீப்பிடித்ததாக பிரிட்டிஷ் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே சனிக்கிழமை தெரிவித்தது. இந்த ஆளில்லா விமானத்தின் தாக்குதலால் சனிக்கிழமை அரபிக்கடலில் வணிகக் கப்பலில் தாக்குதல் மற்றும் தீ விபத்து ஏற்பட்டது. ஆனால் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. தாக்கப்பட்ட கப்பலில் 20 இந்தியர்கள் உள்ளனர். மேலும் போர்பந்தர் கடற்கரையில் இருந்து 217 கடல் மைல் தொலைவில் உள்ள MV chem Pluto என்ற வணிகக் கப்பலை நோக்கி இந்திய கடலோர காவல்படையின் கப்பல் பாதுகாப்பு பணிக்காக சென்று கொண்டிருக்கிறது என்று செய்தி நிறுவனம் ANI தெரிவித்துள்ளது. டோர்னியர் கடல்சார் கண்காணிப்பு விமானம் பாதிக்கப்பட்ட கப்பலுடன் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். சவுதி அரேபியாவில் உள்ள துறைமுகத்திலிருந்து மங்களூரு நோக்கி கச்சா எண்ணெய் ஏற்றிச் சென்ற கப்பல் சென்று கொண்டிருந்தது. இந்திய பிரத்யேக பொருளாதார மண்டலத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடலோரக் காவல்படை கப்பலான ICGS Vikram ஆபத்தில் இருந்த வணிகக் கப்பலை நோக்கி செலுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். கடலோர காவல்படை கப்பல் அப்பகுதியில் உள்ள அனைத்து கப்பல்களுக்கும் உதவி வழங்குமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது. படக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர். அமெரிக்க மத்திய கட்டளை CENTCOM சனிக்கிழமையன்று ஏமனின் ஹூதிகளின் கட்டுப்பாட்டு பகுதிகளிலிருந்து தெற்கு செங்கடலில் உள்ள சர்வதேச கப்பல் பாதைகளில் இரண்டு ஹூதி எதிர்ப்பு கப்பலில் இருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டன. பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் எந்தக் கப்பல்களும் பாதிக்கப்படவில்லை என்று கூறியது. அப்பகுதியில் ரோந்து வந்த USS lagoon போர்க்கப்பல் ஏமனில் உள்ள ஹூத்திகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் இருந்து வந்த நான்கு ஆளில்லா வான்வழி ட்ரோன்களை அமெரிக்க கப்பல் சுட்டு வீழ்த்தியது என்றும் அது கூறியது. அந்த நாளின் பிற்பகுதியில் தெற்கு செங்கடலில் ஒரு கச்சா எண்ணெய் டேங்கர் ஹவுதி ஆளில்லா விமானத்தால் தாக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் மற்றொரு டேங்கர் தவறவிட்டதைக் கண்டது. ஏமனின் பெரும்பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கிளர்ச்சியாளர்கள் காசாவில் தொடரும் போரில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்களை குறிவைப்பதாக கூறுகின்றனர். பல பெரிய உலகளாவிய கப்பல் குழுக்கள் தாக்குதல்களின் அதிகரித்த ஆபத்து காரணமாக செங்கடலில் நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டன. இதுகுறித்து பென்டகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செம் புளூட்டோவை ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஒரு வழி தாக்குதல் ஆளில்லா விமானம் தாக்கியது. அது லைபீரியா கொடியிடப்பட்ட, ஜப்பானியருக்கு சொந்தமான மற்றும் நெதர்லாந்தின் இயக்கப்படும் இரசாயன டேங்கர் என்று கூறியது. திங்களன்று கடத்தப்பட்ட மால்டா கொடியுடன் கூடிய சரக்கு கப்பலிலிருந்து காயமடைந்த மாலுமியை வெளியேற்ற இந்திய கடற்படை உதவிய சில நாட்களுக்குப் பிறகு இந்த சம்பவம் வந்துள்ளது. அரேபிய கடலில் MV ருயின் என்ற கப்பலில் ஆறு கடற்கொள்ளையர்கள் சட்டவிரோதமாக ஏறியதாக தகவல் வெளியானது.